Hi guys, today Sunday special chicken தொக்கு, முட்டை, கருவாடு, ரச சாதம். ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். ஓகே, வாங்க சாப்பிட்லாம். Hi guys, Sunday special simple தான் இன்றைக்கி. ஓகேவா? அதனால் சிம்பிளாக சாப்பிட்டு சிம்பிளாக முடிக்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஒரு டாபிக் இருக்குது உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு. அது என்ன டாபிக்ன்றதை சாப்பிட ஆரம்பிச்சுட்டு சொல்கிறேன். ஓகேவா? கரெக்டாக வருது எல்லாம். வாய்ஸ் தான் மைக் செட் ஆகல, பின்னு மாற்றி தான் போடணும். சாப்பாடு நிறைய போட்டேன். மைசூர் ரசம். யாருக்கெல்லாம் மாரி பிடிக்கும் சொல்லுங்கள். ரச சாதமும் கருவாடு வறுவலும். சிக்கன் சேர்ந்துருக்காங்க. அந்த மைக்கு வேலைக்கு ஆகல. மைக்கு நல்லா பின் வேலைக்கு ஆகல. மாத் வேறு பின்னு தான் மாற்றணும். இன்னைக்கு சண்டே செம்ம போர். சாப்பாடு இல்லை, இது டைமிங் காலையிலேருந்து செம்ம போர் அடிக்குது, டென்ஷன் ஆகுது. வேலையே ஆகல, சேவ் பண்ண நினச்சேன் பண்ணல. சிக்கனை மறந்துட்டேன் பாருங்க.
தமிழ். நம்மளோட காஞ்சிபுரம் இட்லி வீடியோவை பார்த்துட்டு எல்லாரும் வீடியோ அம்மா எப்படி இட்லி செஞ்சாங்கன்னு கேட்டாங்க. அம்மாட்ட சொன்னேன், அம்மா நான் வந்து ஒரு குறிப்பு மாரி சின்ன வீடியோ ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அதையும் அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்களா காஞ்சிபுரம் இட்லி எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள் அதையும். ஆக்சுவலி எனக்கு இந்த ஷோல்டர் பெயின், அதனால் ஊன முடியல, கை வலிக்குது, மூஞ்சி, அதனால தான் இந்த நீங்களும் வியூஸ் ஆக மாட்டேங்குது. லைக் போட்டால் வியூஸ் ஆகும், பார்க்குறீங்க லைக் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், லைக்கும் போட மாட்டீங்க. நல்லா இருந்தால் தான் லைக் போடுவீங்களா சொல்லுங்கள்? சும்மா நல்லா எழுந்து குச்சி போயிட்டு வந்தால் லைக் போடுவாங்களா? கஷ்டப்படுறவங்களும் போடுங்க, சரியா? உண்மையாகவே கஷ்டப்படுறவங்க போடுங்க. ஆக்சுவலி இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு டாபிக் சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா, இன்னைக்கு யூடியூப்ல அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தேன். பண்ணிகிட்டே வரும்போது லைவ் வந்தது, மற்றவங்க லைவ் லைவ் அப்படியே ஸ்டோர் பண்ணி வந்தேன். அவங்க ஒன்று போகிறாங்க, அவங்க அவங்க போகிறாங்க. அப்போது ஒரு லைவ்ல ஒரு என்ன மேலே ஹேண்டிகேப் ஒருத்தர், ஆனால் அவர் வந்து குட்டியாக ரொம்ப குள்ளமாக இருக்கார். பாருங்களேன், இவ்வளோதான் இருப்பார், அவ்வளோதான் இருப்பார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த கியூஆர் கோடு இருக்குல்ல, கியூஆர் கோடு வச்சுட்டு அது அவர் நிற்கிறாரு, ஏதோ பேசுகிறாங்க, லைவ் போடுறாரு. அதான் அவங்க அதாவது பிச்சை கேட்குற மாதிரி ஆன்லைனில். உண்மையாகவே அது ரொம்ப கஷ்டம்தான். பட் ஆனால் வந்து நம்ம நம்ம எப்படி ஆயிட்டோம் பார்த்தீங்களா? என்ன பண்ணுறது, எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு அதை பார்த்தோன்னே, பயமாக இருக்குது. பார்ப்போம் ஆண்டவனை நாளைக்கு நம்மளை என்ன பண்ண போறான்னு தெரியல, பார்ப்போம்.
அதில் மூடு அப்செட் ஆனது தான். காலையிலேருந்து ஒரு வேலை ஆகலை. நானும் அப்படி தானே கேட்குறேன், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு. இல்லை, ஒன்று மட்டும் உண்மைங்க, ஏதாவது பண்ணும், ஏதாவது பண்ணி வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பு போகிறோம், போகணுன்னு முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாமல் அப்படியே இருக்கிறது தான் தப்பு. ஓகேவா? நான் பண்ணுறது முக்கியம் இருக்கலாம், சுமாராக இருக்கலாம், எனக்கு பேச வராமல் இருக்கலாம், எது ஒன்றும் பண்ணாமல் இருக்கலாம். பட் ஆனால் நான் முயற்சி பண்ணுறேன். என் முயற்சி இன்னைக்கு தோத்தாலும் நாளைக்கு கண்டிப்பாக ஜெயிக்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது. நான் வந்து முழுசாக நம்புறது வந்து மக்களை தான். ஏன்னா நான் வந்து ஒரு ரைட்ரு. ரைட்டராக இருக்கும்போது நான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அதாவது இப்படிக்கு நான் கடவுள், அந்த டைட்டிலு. என்னை பூஜிப்பவன் பக்தனாவான், என்னை நேசிப்பவன் சித்தனாவான், என்னை புரிந்து கொண்டவன் தான் பிறருக்கு உதவும் நல்ல மனம் கொண்ட மனிதனாவான். இப்படிக்கு நான் கடவுள். கடவுள் எங்க இருக்காருன்னா மனுஷாலோட மனசுல இருக்காரு. ஓகேவா? வெளியே இல்லை, சிலையில இல்லை, கோவில்ல இல்லை, மனசுல மனசுல இருக்காரு. என்னோட என்னால் முடிஞ்ச உதவியை நான் ப எனக்கு கீழே இருக்கிறவங்களும் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். உங்களால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு கீழே இருக்கிறவங்கக்கிட்ட பண்ணுங்க. ஓகேவா? எதுவுமே தப்பு கிடையாது. நம்மளுக்கு சரின்னு பட்டால் எதுவுமே தப்பு கிடையாது. நமக்கு மட்டும் சரிப்பட்டு மற்றவங்க மற்றவங்க எல்லாருக்கும் தப்புன்னு பட்டால் அது தப்பு தான். ஓகேவா? நம்மளுக்கு நம்ம சந்தோஷத்துக்காக மற்றவங்க யாரையும் பாதிக்க வேணாம். நம்மளோட மற்றவங்களுக்காக நம்ம சந்தோஷத்தை யாருக்கும் விட்டு கொடுக்கவும் வேணாம். ஓகேவா? நீங்கள் வந்து முடிஞ்ச என் வீடியோ பிடிச்சா லைக் போடுங்க. ஆனால் நான் முயற்சி பண்ணுறது பண்ணி தான் இருப்பேன். நீங்கள் லைக் போடலன்னு சொல்லிட்டு நான் பேக் போக மாட்டேன். ஓகேவா? நான் கண்டிப்பாக போடுவேன், கண்டிப்பாக ஜெயிப்பேன், கண்டிப்பாக ஜெயிப்பேன். ஓகேவா? சாரி, லெஃப்ட் ஹேண்டில் சொல்லிட்டேன். பாய். சாரி, மறந்துட்டேன். பெரிய பைட் சாப்பிடவே இல்லை. உங்ககிட்ட டென்ஷனாக பேசுகிறேன் பார்த்தீங்களா, அதில் மறந்துட்டேன். அந்த பெரிய பைட்டு பெரிய பைட் முடிக்காமல் நான் பாய் சொன்னால் தப்பு இல்லை. பாய் சொல்ல இப்போ சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். ஓகேவா? சிக்கன் எடுத்து வச்சுட்டேன். ரசம், சிக்கன், அப்புறம் வந்து கருவாடு ஒரு பீஸ், கருவாடு ஒரு பீஸ், கொஞ்சம் எடிட்டிங் பண்ணு, கவலைப்படாது. பெரிய பீஸ், ஒரு பீஸ் கருவாடு, கொஞ்சம் முட்டை வச்சுட்டுமா? பெரிய பைட் உங்களுக்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அதிகமாக பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ தான் பாய்.